இங்க வந்திருக்காங்க பூஜை சடங்குக்கு. பாத்தீங்களா மச்சான்? அண்ணா வேலை நடக்குது. சட்டி வானையில என்ன நெருப்பெழும்புதோ. இது என்ன சமையல் கொடுக்கல பைரவருக்கு? பாத்தியா மச்சான், வேலை நடக்குது. அங்கால என்ன ரொட்டி மாவு ரட்டுறாங்களாம். இஞ்சால நம்மட உறவுகள் இருக்காங்க மச்சான். பரவாயில்ல, இன்னும் சொன்னாங்க ஆக்கள் வருவாங்க என்ன மச்சான்? கக்கூசு இது கக்கூசு.
இது வந்து குளிக்கிறது பாத்ரூம்.
அப்ப எங்க கக்கூசு?
கக்கூசி இந்த அடிச்சு பாரு.
மச்சான் இதில் வாங்க. இது என்ன மச்சான் அது இந்த பெரிய படி?
இதுதான் மச்சான் இந்த தண்ணி குடிக்கிறதுக்காக உயர்த்தி வச்சிருக்கு.
இங்க வார நின்னு அவதிப்படுறான்டாப்பா கடவுளே. என்ன அப்ப யாரு முத முதல்ல போற கக்கா?
கக்கா போற நீ தான் மச்சான்.
நானே வரல.
நீ தான் எடுத்து தந்த நீ.
அது சரி, நம்ம சிறப்பு விழா அப்படி மச்சான்.
நீ தான் துறப்பு விழா செய்யும்.
கக்காவுக்கு சிறப்பு விழா செய்யட்டான்.
முத முதல் நீ தானே மச்சான் போகணும் கக்கா.
நீ வருது இல்லையா மச்சான்?
வந்தாலும் பரவாயில்ல, அடிச்சிரு.
ஒருக்கா போய் பாக்கட்டுமா?
போய் பாரு மச்சான்.
நல்ல ஒரு படி அடிச்சு வச்சுக்காங்க. இது என்ன மச்சான் பெரிய உயரத்துல அடிச்சுக்கிற?
இதுதான் மச்சான். மச்சான் நம்ம சொல்றோம் எப்படி என்று சொன்னா ஏழு மலை ஏறி நம்ம போகணும் மச்சான்.
முதல்ல நீ ஏறு மச்சான்.
இல்ல மச்சான்.
இல்ல இல்ல மச்சான், நம்மட ஆசைப்படி நீ முதல்ல நீ ஏறு மச்சான்.
இல்ல இல்ல மச்சான், நீ ஏறு மச்சான், விடு மச்சான்.
இல்ல, இல்ல. நீ ஏறு.
இதாலதான் உனக்கு கிடைச்ச மச்சான். ஏறு மச்சான், ஏறு மச்சான். நீ வடிவா கொஞ்சம் தண்ணி அடிக்கிறா.
ஐயோ.
மணக்காம கொஞ்சம் அடிச்சு.
சட்டப்படி மச்சான். என்ன மச்சான் பெரிய அகலம் அருகே?
இது பெரியாக்கள் வருவாங்க மச்சான்.
பெரியாக்கள?
ஓ, தெளிவாக்கள் வந்தா போகணும் படியா.
மாவு பாத்தீங்களா மச்சான், மாவுல அடிச்சிருக்கிறாங்க. என்ன திறந்த தண்ணி வருமே?
புறந்து வார மச்சான். எப்படி வருதுன்ற மட்டும் பாரு.
எங்க?
அந்த வருகிறது மச்சான், பாரு மச்சான். ஏய்.
ஐயோ அண்ணா ஒரு மச்சான் காலை கழுவுமே.
முதல் கால் கழுவுற மச்சான், கக்கா கழுவும்.
கக்கா ஒரு மாதிரி தான் இருக்கு, சத்தம் கேக்குது. சரி மச்சான், சட்டப்படியா இருக்கு. டாய்லெட் பார்த்தேலானே. அப்ப என்ன, நான் கொஞ்சம் கதவை கூட்டிட்டு போறேன். நீங்க வெளியால் நிக்கல.
ஓ மச்சான், கொஞ்சம்
லொக் பண்றங்க, உள்ளுக்கும் லொக் அடிக்கலாமே.
இந்த கிலோக்கு மச்சான்.
இந்த லொக்கும் போடலாம். சேஃப்டியா செஞ்சிருக்காரு. சட்டப்படியா இருக்கு. டாய்லெட்டை பார்த்தீங்களா? இது வந்து மச்சான் இங்க வாங்கலாம். நீங்க முதல்ல படத்தை வச்சு நம்ம எடுப்போம்.
ஓ மச்சான்.
கீழே இறங்குவோம். இது ஆறு மச்சான் செஞ்சது?
இது வெளிநாட்டுல இருக்கிற ஒரு அக்காவோட பேரை மறந்து வைத்த மச்சான் கொஞ்சம்.
அவட பேரை மறந்து வைத்து.
ஓ மச்சான்.
அவங்களோட பேரு சோட்டா வந்து தேவியா. அவங்களோட ஹஸ்பண்ட பேர் வந்து ராஜனா.
ராஜன். அந்த மகன்ட பிறந்த நாளுக்காக முன்னிட்டு செய்யறாங்க என்ன மச்சான்?
முன்னிட்டு செய்யறாங்க. அப்ப மகன்ட பேர் என்ன?
பேர் மறந்து வைத்த மச்சான்.
அது மறந்து வைத்தியா? கெவினா.
கெவின் பிறந்த நாளுக்காக இந்த டொய்லெட்டை ஆதி சுடல வைரவனுக்கு இந்த டொய்லெட் மக்கள் வாரதுக்கு டொய்லெட் இல்லாம இருந்தா பிறந்த நாள் என்று முன்னிட்டு இந்த டொய்லெட்டை கட்டி தந்தவங்க மச்சான். அதே மாதிரி எங்கட மேசன் 30ஆம் தேதி சொன்னவர் 30ஆம் தேதி முடிச்சு கொடுத்தாச்சு.
30ஆம் தேதி முடிச்சிருக்கா.
எப்படி மச்சான் வேலை?
இந்த வேலைடா சட்டப்படி மச்சான். மேசன் கூப்பிடுவோமே.
கூப்பிட்டு பாப்போம்.
வா மச்சான். வா வா மச்சான், சல வா மச்சான், படுத்த. வெறும் மச்சான் மேசன். எப்ப மச்சான் நம்ம வேலை ஆரம்பிச்சு?
நாங்க இப்ப 4 நாளைக்கு மேல ஆரம்பிச்சு நாங்க.
4 நாள்.
4 நாள் இல்ல, 3 நாள்.
3 நாள் 3 நாள் பார்த்தே மச்சான்.
3 நாளைக்கு முதல் ஆரம்பிச்சாங்க. 27ஆம் தேதி ஆரம்பிச்சாங்க.
27ஆம் தேதி நைட்டு.
27ஆம் தேதி 3 நாள் மச்சான். அது ராவும் பகலுமா வேலைஞ்சிருக்கிறாரு. இப்படி ஒரு டொய்லெட் கட்டுறேன்னு சொன்னா மச்சான் கஷ்டம். 3 நாளைக்குள்ள சரியா? 27ஆம் தேதி தொடங்கின வேலை 30ஆம் தேதி இன்றைக்கு சடங்கு மச்சான். பார்த்தா எத்தனை மணி மச்சான் அன்றைக்கு? இப்ப 8 மணி.
இப்ப 8 மணிக்கு இருக்கும்.
அப்ப எத்தனை மணிக்கு பூஜை வைப்போம்?
9:30க்கு பூஜை.
9:30 பூஜை மச்சான். 10ஆம் சடங்குக்கு அமைஞ்சிருக்கான் பாத்தியா?
ஓ சரியா கடைசியில ரெண்டு போட்ட வீடியோ 20ஆம் தேதி கடைசியில ரெண்டு போட்ட வீடியோ இன்றைக்கு பூச்சடங்குக்கு டொய்லெட்டு ஓப்பன் பண்ணிருக்கி.
கடைசி 2 போட்ட அக்கா.
மகண்ட பிறந்த நாளை முன்னிட்டு செஞ்சு கொடுத்துருக்காது. கோடான கோடி நன்றி அவக்கு.
நன்றி. அவங்களோட இடம் தெரியுமா மச்சான்? நம்ம நாட்டுல பெரிய எல்லாரும் தெரியுமே.
இல்ல தெரியாது. வா தெரியும், பெரிய எல்லாரும் தெரியும்.
அப்ப வெளிநாடுன்னு சொன்ன எந்த நாடா?
தெரியாதே அதுதான்.
அது லண்டனா? அது சரியா யூகேண்டா தெரியுமே?
ஓ யூகே லண்டன் பெரிய நாட்டில் இருக்க அவக்கும் அந்த கோடான கோடி நன்றி.
அதைத்தான் சொல்றேன், லண்டனா. நன்றி மகனுக்கு.
இன்றைக்கு மகனுக்கு பிறந்த நாளுக்கு நாங்க எங்களோட பெருமாண்ட இடத்தை அரிச்சினை போட்டு பூஜை செய்து அழகாக அவர் 100 வயசுக்கு வாழணும்.
வாழணும்னு.
ஓ அவங்களோட அப்பாட அம்மாட சொல்ல கேட்டு நல்ல பிள்ளையாக இருந்து அவங்களையும் பாதுகாத்து அவங்களோட கடைசி சீவிய காலம் மட்டும் அவங்கள ரெண்டு பேரையும் பார்த்து நல்ல சந்தோஷமா அவங்க இருக்கணும் குடும்பமா.
சந்தோஷமா இருக்கணும் மச்சான். பிரச்சனை இல்லை. அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கு இந்த மாதிரி 3 நாளுக்குள்ள வேலையை முடிச்சு தந்தியாங்க மச்சான். இதுவரையிலே நான் நினைச்சும் பார்க்கல. இந்த 10ஆம் சடங்கு 30ஆம் தேதிக்குள்ள அவரோட பிறந்த நாள் 30ஆம் தேதி, 10ஆம் சடங்கு 30ஆம் தேதி. மேசனும் குட் மேசன் மச்சான். அவரு இப்ப 2-3 பேரை போட்டு செஞ்சாலும் அந்த அளவுக்கு முடிக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவரும் அந்த ஊரு தானே, ஊரு தானே.
ஆம் ஆமாம்.
அதுக்காக அவரும் பைரவர் கேட்ட மாதிரி தான் மச்சான் செஞ்சிருக்கிறாரு இந்த வேலை. பரவாயில்ல மச்சான். இப்ப நம்ம என்ன வேற என்ன கலைக்கணுமா?
வேற என்ன வேண்டாம், சரியான குறைபாடு இருக்க மாட்டான் கோயில்ல. கோயில்ல நிறைய குறைபாடு.
என்ன குறவாடம்?
ஆனா கோயில் எவர் கேட்டாலும் அந்த பெருமான் நல்லா பேசுறாரு.
நல்லா பேசுறாரு.
நம்
உண்மையா எனக்கு பேசிருக்கிறாரு. நான் எப்படி வந்து
வாயால மனுஷன் எப்படி பேசுறானோ தெய்வம் அப்படி பேசுது.
அப்படி பேசுதுன்னு ஆ ஆ ஆ ஆ
ஏன்னு கேட்டா பொய் களவு இல்லை, பிரட்டு இல்லை, தெப்பிரியாட்ட குணம் இல்லை, கொள்ளை அடிக்கிறது இல்லை. நானே இந்த பாக்குறேன் மச்சான், உனக்கே எல்லாருக்குமே தெரியும். உனக்கு மட்டுமல்ல, உன்னிட்ட நான் கொண்டு வந்தான் காட்டினது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ காட்டுன. ஆ
இங்க நிர்வாகம் இருக்கி, இப்ப என்னன்னு கேட்டா நிர்வாகம் இருக்கி, நிர்வாகம் தெரிஞ்சு எல்லா சாமானும் இருக்கும்.
ஆஹா ஆ ம்
சில நேரம் இந்த சட்டிவான சாமான் மச்சான் கஷ்டம், அது வாடகைக்கு தான் எடுக்கிறது.
கஷ்டம்ண்ணா. ஆஹா, வாடகை தான் எடுக்கிறோம்.
சரியா, வாடகைக்கு தான் எடுக்கிறது.
அப்படி
இந்த தண்ணி டாங்கியும் ஒரு அக்கா தான் அடிச்சு தந்தது,
அடிச்சு தந்திக்காங்க. அது நல்ல விஷயம்.
கொட்டிலும் ஒரு அக்கா தான் அடிச்சு தந்தது.
அதுவும் எல்லாம் சகோதரி தானே.
ஓ அக்கா தான் அடிச்சு தந்தது.
ஆ
அடிச்சு தந்து இப்ப கோயிலை நல்லா பலப்படுத்தி வச்சிருக்கு.
வச்சிருக்க.
அவர் இப்ப பேசினபடியா தானே மச்சான் எல்லாரும் செய்யறாங்க.
ஓ மச்சான், அந்த அளவுக்கு வருது.
இந்த அந்த சுமதி அக்கா அந்த பிரான்ஸ்ல இருந்து அனுப்பியிருக்காவோ லண்டனா?
பிரான்ஸ் இல்லை மச்சான், லண்டன். அவங்க தேவின்னு சொல்லுங்க மச்சான்.
ஆ தேவி அக்கா, தேவி அக்கா அனுப்பியிருக்கா என்னண்டு அவக்கு பேசினபடியா தானே அனுப்பியிருக்கா.
ஆ பேசினோடியா அவருக்கு கனவு வந்த மச்சான் தெரியுமே.
ஆ நீ சொன்ன நீ தானே டொய்லெட்டால விழுந்து குளிக்க அன்றாவ நாங்க டொய்லெட்டுக்கு இது பண்றோம்.
அந்த குளிக்க விழுந்தாமன்னு சொல்லி கனவு அன்றாவு மச்சான். இங்க மடு வெட்டுறாங்களாம். மடு வெட்டி முடிய அவக்கு அங்க கனவு வந்திருக்கு, குளிக்க கொண்டு விழுந்தா. அந்த குளிக்க கொண்டு விழுந்த காப்பாத்தின ஆரம் தெரியுமே, பெரியவரான்.
பெரியவராம்.
அப்ப ரோட்டால போறாங்களா, அவ கத்துறாவான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறான் மச்சான். அதை சொன்னதை தான் நான் சொல்றேன், சரியா?
இல்ல இல்ல, அது அவன் சொல்லியிருக்காவு. அதே சரணம் அவ கனவு கொண்டாவு சொல்லியிருக்காவு.
ஓ
அதே டொய்லெட் வெட்டக்குள்ள எங்கட கோயில் தலைவர் விழுந்தவர் டொய்லெட் குளிக்குள்ள, டொய்லெட் குளிக்க விழுந்து எழும்பிட்டு மரா திரும்பி நாங்க ஆளை வச்சு திருந்து இந்த குளிக்க விழுந்தவர் அதே கனவு காட்டிருக்கவருக்கு.
அதுக்குள்ளே அது சரி. விழுந்து அவக்கும் கனவு வந்திருக்கு மச்சான். அதோட நல்லா புல் நம்பிக்கையா வந்து எவ்வளவு செலவாங்கினாலும் இந்த டொய்லெட்டை நல்லா கட்டி கொடு மச்சான் நான் சொன்னவ. குளிக்கிறதுக்கும் தேவைன்னு சொன்னா குளிக்கிறதுக்கும் படியா செஞ்சு வந்திருக்காங்க பாருங்க. இந்த டவர் எல்லாம் வச்சிருக்காங்க என்ன மச்சான், குளிக்கிறதுக்கு சட்டப்படியா வச்சிருக்கிறாங்க.
ஓ குளிக்கிறது குளிக்கிறது. ஓ
அது வந்தா வாராக்கள் தெய்வம், இந்த சாமிக்கு ஆடுறாக்களுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு வேணும் தானே மச்சான்.
ஆமாம். என்னன்னு கேட்டா இங்க அயலூர்ல இருந்து வாராக்கள் தான் கூட.
ஓமாம்
முதல் பூசை மாவடி பம்பு, ரெண்டாவது பூசை சித்தாண்டி, மூணாவது பூசை முறக்கொட்டாஞ்சேனை தேவாபுரம்.
ஓமாம். ஆஹா. அப்ப மூணு ஒரு பூஜை.
இந்த 300 மக்கள் வந்துதான் இந்த கோயிலை நடத்துறதும் பூஜை செய்கிறதும் எல்லாம் செய்யறதும் 300 மக்கள் தான்.
ஆஹா
சின்னனா இருந்தாலும் கோயில் சின்னனா இருந்தாலும் அவங்க அந்த 3 ஊருக்கும் தான் செய்கிற பூஜை.
பேசிது மச்சான். ம் பூஜை
அவங்க செத்துக்கித்து போனாலும் அவங்களோட புள்ளிகள் புள்ளிகளா புள்ளிகளா வந்து கோயில செய்யணும்.
செய்யணும். அந்த 3 ரூபா ஆதியில இருந்தது அது கொண்டு வரும், மாற்றக்கூடாது மாற்றக்கூடாது மச்சான்.
அது மாற்ற இயலாது, மாற்ற இயலாது, மாற்ற விட மாட்டேன்.
ஏன்னு சொன்னா அப்படி ஒரு காலத்துல வரக்குள்ள பிரச்சனையும் வரும்.
ஆமாம்.
அந்த ஊரை விட்டு போட்டு முறக்கடஞ்சன தேவாபுரம் தான் நாங்க செய்வோம்னு திரிக்கிறதும் வரும் மச்சான்.
இன்னொன்று என்னன்னு கேட்டா மச்சான், எந்த உயிர் இருந்தாலும் உயிர் இல்லாட்டியும் தான் மூண்டூர் மக்கள் இந்த வீடியோ நம்மால் செத்துருவோம்.
சேர்ந்து தான் செய்வோம்.
இந்த வீடியோ அழியாது.
ஆமாம், அழியாது ஆதாரம்.
இது நான் சொல்றேன், உறுதியா நான் சொல்றேன். இது 300 மக்களுக்கும் சொந்தம். இது கோயில்
அது சரி. இது யார் வளவு மச்சான்?
வளவு வந்து எவ்வளவு
உங்களோட வளவு தானே? இப்போ கோயிலுக்கு கண்டே கொடுத்துருக்கீங்க.
கோயிலுக்கண்டே கொடுத்தாச்சு.
கோயிலுக்கு பெரிய வளவா கொடுத்தீங்க. உங்களோட என்ன மச்சான் சின்ன நாய்க்கு?
அப்படித்தானே மச்சான்?
ம்
தெய்வத்துக்கு கொடுத்தா தான் தெய்வம் நமக்கு தரும்.
ஆ ஓ தரும் தரும்ண்ணே.
தெய்வத்துக்கு நம்ம கொடுத்தா தான் தெய்வம் நமக்கு தரும். எனக்கு இருக்கிறது 2 பொம்பளை பிள்ளை மச்சான். எனக்கு ஒரு கவலையும் இல்லை, இறைவன் இருக்கான்.
ரெண்டு பொம்பளை கவலை இல்லை, இது நம்பிக்கை உனக்கு இருக்கு.
எனக்கு கை கால் ஊனம் எதுக்கும் இல்லாம இருந்தா நான் என்ன உள்ளே ஆனா சொல்லியும் இருக்கேன்.
ஆ ம் ஆமாம், அதுவும் கோயிலுக்கு தானே.
இருக்க அந்த நெருப்பட்டி வளவுலையும் சொல்லியிருக்கேன். அதுவும் கோயிலுக்கு தான், அதுக்கும் கோயிலுக்கு தான். நான் எனக்கெண்டு எந்த பிள்ளைகளுக்கும் கொடுக்க மாட்டேன்.
அப்போ உங்களுக்கு கண்டு இல்லை. அப்போ வேற இடத்த இருக்க மச்சான்.
வேற இடத்த எங்கனாலும் கடவுள் இறைவன் படி அளப்பான்.
அது சரி
என் கை காலுக்கு சேதம் இல்லாம எனக்கு 36 வயசு மச்சான்.
அது சரி.
36 வயசுக்கு நான் இவ்வளவு செஞ்சிருக்கிறேன்னா பெருமத்தனம்.
பெருமையாக
அதுக்காக என்ன நான் எந்த வயசு இருந்தா என் பிள்ளைகளை நான் பார்ப்பேன்,
பாப்பானா கட்டாயம் கிடைக்கும் மச்சான். பாப்போம் உங்க கூட வள.
எந்த பிள்ளைகளை நான் பார்ப்பேன்.
ம்
அவன் இருக்கான், கடவுள் இருக்காரு. நான் கடைசி மட்டும் என்னை கைவிட மாட்டாரு. அந்த இருக்கிற வளவும் நான் கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கு தானே
ஏன்னு கேட்டா என் பொம்பளை பிள்ளைகளுக்கு எழுதி வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன்.
எழுதி வைக்க கூடாது மச்சான் கோயில். ம்
ஏன்னு கேட்டா இன்றைக்கு சுமார் கதைக்கு மதமுட்டு மதம் மாறு கல்யாணம் கட்டலாம் புள்ளை வராது.
ம் அப்படி ஒரு ம்
அதனால நான் கொடுக்க மாட்டேன். கோயிலுக்கே கோயிலுக்கு தானே.
அது பரவாயில்ல மச்சான், கிடைக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கு. நீங்க உங்க கோயிலுக்கு வந்து கொடுத்தா மச்சான் ஏதோ ஒரு வழியால உங்க அமையும் மச்சான்.
நான் கோயிலுக்குன்ற சொத்து கோயிலுக்கு தான்.
அது கோயிலுக்கு தான். பைரவர் சும்மா இல்லை மச்சான், நம்மளை எப்படி எடுத்தாரு.
கடு எப்படி நீ நினைச்சு போ, நீ ஆட்டிறைச்சி கறியும் சோறு தின்னு இன்றைக்கு ஒரு புடி புடிப்போம் கொண்டு போ.
இதுன்னு போனேன். குட்டி மாவன குட்டி குட்டி பாவன் குட்டிக்க வச்சு மச்சான்.
நீ எப்படி குடிச்சு வைக்காரு உன்னை எங்கிட்ட கூப்பிட வச்சு.
சும்மா இல்ல, நீங்களும் வந்து பாருங்க, பேசிதான் பாருங்க. கனவு கண்ட மாதிரி எல்லாத்தையும் இது இப்ப கிட்டத்தட்ட இதுவாடி நீளத்துல கட்டிக்க மச்சான். என்ன மச்சான் வீடு மாதிரி இருக்கு டொய்லெட்டு
இப்படித்தானே மச்சான் வார சனம் போகணும்.
போகணும்.
அதுக்காக ஒவ்வொரு ஆளுக்கு இடம் கொடுக்கணும். சின்னோனா இருந்தா நெருப்பட்டி மாதிரி இருந்தா சரி வருமா?
நெருப்பட்டி இருந்தா பெக்கையும் ஒரு பக்கம், அதுல 4-5 பேர் குந்தலாமே மச்சான்.
ஃப்ரீயா போகணுமே. அது ஃப்ரீயா போகணும் மட்டும்.
இன்னும் 4 ஓ படிச்சிருக்கலாம் அதுல.
4 கோப்பையா?
ஓ
இது அடுத்த தடவை 4 கோப்பையில 6 கோப்பை வைப்பேன்.
அடிச்சிருக்கலாம் ஒரே இடத்துல போய் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா இருக்கு.
ஓ ஆ சரி.
அந்த அக்காவை கூப்பிட்டு எடுப்போமா, அவங்க பேசினதெல்லாம் கிடைச்ச மச்சான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வேண்டாம் அவ பெருமான் பெருமான்னு சொல்லி நம்பிக்கை வச்சிருக்கிறா.
ஆமாம் கூப்பிடுவோம்.
அந்த அக்காவை கூப்பிடுவோமா? எங்க அவங்க வாங்கலாம் பாருங்க மச்சான். இவங்க தான் அந்த வீடியோல சொன்னவங்க, இந்த பெருமானுக்கு எப்படியாவது இந்த மக்களுக்கு டொய்லெட் இல்லைன்னு சொல்லி சரியான கஷ்டத்துல இருந்தது. இப்ப அமைஞ்சிருக்கு. இவங்கள்ட்ட கேட்போம். இந்த தேவி ராசன் அவங்களோட மகன்ட பிறந்த நாள் இன்றைக்கு 30ஆம் தேதி. அதோட இன்றைக்கு சுடலை வைரவருக்கும் 10ஆம் சடங்கு மச்சான்.
ஆமாம் 10ஆம் தேதி இன்றைக்கு 10ஆம் தேதி.
அது இப்போ உங்களுக்கு இப்படி ஒரு டொய்லெட்டு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பெரிய உருப்படியாக கட்டியிருக்கிறாங்க. மேசனுக்கும் ஒரு வாழ்த்து. நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல புரியல, அவங்க உதவி செஞ்ச அந்த பிறந்த நாள் வாழ்த்து இன்றைக்கு அவங்களுக்கு எதுவும் சொல்லணும் மாட்டா. உங்களோட முயற்சியாலாம் இப்படி கிடைச்சிருக்கு.
உண்மையிலே எங்களோட பெருமாண்ட இடத்துல 3 வருஷமாக இந்த டொய்லெட் இல்லாமல் மிச்சம் கஷ்டப்பட்டவங்க மக்கள். அதற்காக நான் இந்த வீடியோ போடும்போது 20ஆம் தேதி சடங்கு ஆரம்பிச்சது. இன்றைக்கு 30ஆம் தேதி பூச்சடங்கு. அதே நேரம் இந்த தேவியக்கா ராஜன் அண்ணா அவங்களோட மகனுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க இந்த வீடியோவை பார்த்து இந்த டொய்லெட் உதவி செய்தவங்க.
ம் ம்
அவங்களுக்கும் கோடான கோடி நன்றி. என் பெருமான அருளால நல்ல சந்தோஷமா அவங்க வாழணும். அவங்களோட குடும்பம், அவங்களோட குடும்பத்தின் சார்பாக நாளையும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
அதே நேரம் அண்ணா இந்த வீடியோவை எடுக்க அயலூர் இருந்து அவ்வளவு தூரம் இருந்து நீங்க வந்து உங்கள் மூலமாக இந்த வீடியோ எடுத்து அனுப்பினீங்க அக்கா.
ம்
அவங்களுக்கு அனுப்பி அக்கா அந்த வீடியோ அனுப்பினா உங்களுக்கும் கோடான கோடி நன்றி. எங்களோட பெருமான அருளால நீங்களும் 100 வயசுக்கு வாழணும். அதே நேரம் எங்களோட மக்கள் இதை நிறைஞ்ச சந்தோஷத்தோட ஏற்றுக்கொண்டிருக்கேன். நானும் நிறைஞ்ச சந்தோஷத்தோட இந்த டொய்லெட்டை மனப்பூர்வ சம்மதத்தோட ஏற்றுக்கொண்டிருக்கேன் பெருமான் அருளால. இன்னும் இந்த ஆலயத்துக்கு வர மக்களுக்கு கேட்கிற வரத்தை கொடுக்கணும். அந்த பெருமான் கொடுத்தே ஆகுவார் நிச்சயமாக.
ம்
இன்னும் எங்களோட ஆலயத்துக்கு நிறைஞ்ச குறைவான இதுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட நான் இன்னும் இருக்கின்றேன். அந்த பெருமான் எதையும் விட மாட்டாரு. கேட்டவங்களுக்கு நல்ல வரத்தையே கொடுப்பாரு என் பெருமான். என்ற அந்த அளவுக்கு நானும் கஷ்டப்பட்டேனா எனக்கும் நல்ல அருளை தந்தாரு. அதே மாதிரி என் ஆலயத்துக்கு நம்பி வர மக்களுக்கும் நல்ல அருள் கொடுப்பாரு என்று இப்போதைக்கு நான் நம்பிக்கொண்டே இருக்கேன். வழிபாடும் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த குடும்பத்துக்கு கோடான கோடி நன்றி. என் சார்பாக, என் ஆலயம் சார்பான மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் கோடான கோடி நன்றி.
ம் வாழ்த்துக்கள். பிரச்சனை இல்லை. என்னடா மச்சான், இப்போ வைரவரில் யாரும் வருவாங்கானே, இப்போ பூஜைக்கு வாரவங்க, ஒரு ஆண்டு பூஜைக்கு வாரவங்க அந்த பூரணைக்கு சாமி ஆடுறதா
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் பூரண கீர்த்தகி.
இருந்த அந்த இதெல்லாம் வருவாங்கானே.
ஆமாம்.
அந்த நேரத்துல அந்த அவங்களுக்கு எதுவும் நல்லா பேசிச்சுன்னு சொன்னா அவங்ககிட்ட சொல்லலாம் தானே மச்சான், அந்த மாதிரி ஒரு மேடம் உங்களால முடிஞ்சது செய்யலாமன்ட்டு.
இல்லை என்னென்ன பிரச்சனை கேட்டா மச்சான், நான் படித்தது ஒரு குருட்டை சரியா?
ம்
எங்களை அண்ணாட்டான் படித்தேன் நான்.
ம்
ஆனால் எவருக்கும் தெரியாத நான் பூசாரி என்று சரியா?
ம்
அதனால எங்கட குரு கத்தி தந்தது என்னன்னு கேட்டா, எவர்கிட்டையும் நீ சாப்பாடும் தண்ணியும் மட்டும்தான் தந்தா குடிக்கணும்.
குடிக்காம
அவங்களோட பேச்சு நீ காசு அவங்க எத்தனை கோடி ரூபாய் உழைச்சாலும் உனக்கு தந்தாலும் வேணாம், எடுத்தாத.
எடுக்கிறல்ல.
ஒரு ரூபாயும் இத்தனை வருஷம் இந்த 36 வயசுக்கு நான் வேண்டினதே இல்லை 10 ரூபா எவரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த கையால ஒடு வச்சு சூத்துல ஓடு வச்சு காலில் ஓடு வச்சு காயமா வந்தாக்களையும் நான் தீத்தி அவங்கள நல்லா தான் அனுப்பியிருக்கேன்.
ஆ செய்து ஆ
அவங்க நன்றி மறந்து வாரதும் வராது அவங்களோட விருப்பம்.
அது அவங்களோட விருப்பம்.
இப்ப நான் கேட்க போனா சொல்லுவாங்க என்ன, வேலைக்கு காசு கேட்கறான்.
ஆ கேட்குறான்.
இப்ப சும்மா ஒரு கல்லுலோட பறிக்க சொன்னா பாரு அவன் செஞ்ச வேலைக்கு அவன் இதால அது வாங்குறான்.
இல்லை மச்சான், இப்போ ஒரு வருத்தம், இப்போ சொன்னது ஒரு வருத்தம் தான்.
இது
நீனே அது எங்க ஹாஸ்பிட்டலில் போனாலும் சரி வரல.
ஆமா ஆமா
அப்ப இந்த இடத்துல வந்து சரி வந்ததுக்கு பிறகு அந்த ஹெல்ப்புகள் செய்யற இல்லையா அவங்க?
இல்ல இல்ல நான் கேட்கறதும் இல்லை அவங்க செய்யறதும் இல்லை.
அப்படி கிடைக்கிற இல்லையா?
அது அவங்க இப்படித்தானே அவங்க மனசு விரும்பி அதுவும் செய்யணும்.
அவங்க மனசு செய்யணும். அப்ப அந்த நேரத்துல இங்க சொல்ல மனம் வராதுன்னு எதுவும் நம்ம எதிர்பார்க்க மாட்டோமா அவங்க நினைப்பாங்க.
இல்ல நான் கேட்கறது நினைப்பாங்க, அதனால நான் கேட்கறேன்.
அப்படி இந்த கோயில்ல சுடலை வைரவர், ஆதி சுடலை வைரவர் அந்த இடத்துல வந்து உங்களோட பிரச்சனையை தீர்த்து சரி சொன்னா உங்களோட மனசால இது இப்ப மடம் ஒன்று கட்டுறதுக்கு மச்சான் புல்லா எடுக்க தேவையில்லை அவங்க.
ஒரு காயக்காரால இப்ப காட்டியா நான் ஒரு ஆள் காயக்காரால அவரை கொஞ்சம் வர சொல்லி சொல்றேன்.
காயக்காரால் இருக்கிறா,
காயை மாத்தி வச்சிருக்கேன் பாருங்க.
அது என்ன வருத்தம் அவருக்கு அப்படி வந்தது?
அவருக்கு என்னன்னு கேட்டா அந்த குத்துக்கரையாக்கம் செய்து அப்படியே காலை அழுகினது. கால் அழுகி இந்த பாருங்க அவரை பரத்தத்தை எப்படி காயத்தை எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. இது ஒரு உதாரணம்.
இது
இதை காட்ட வீடியோவுக்கு காட்டணுமன்ற இல்லை, இப்ப நீங்க கேட்கறதால நான் சொல்றேன்.
இல்ல. அப்ப அவர் சொல்லுவாரா இல்ல
அவர்கிட்ட கேளுங்க, முழுதும் சொல்லுவார் அவர்.
பிரச்சனை இல்லை, இப்ப வேலைப்பாட்டுல இருக்கக்குள்ள உங்களை என் பெருமையோட கூப்பிடுறேன் போல போய் கோயில்ல நீ பேட்டியோட நிக்கிறேன், நம்ம என்ன சாரனோட நிக்கிறேன்
அந்த காலை கொஞ்சம் காட்டுங்க,
அது சும்மா இப்போ வந்து பாப்பா நிற்கிற பிரச்சனை இல்லை.
இஞ்சல வாங்க.
காலை கொஞ்சம் தட்டுங்க.
உடம்புல இந்த காலில் வந்து காயம் வந்து போகாத ஆஸ்பத்திரியும் இல்லை.
இந்த பெரியவர்கள் மொழியிலண்ணே.
இந்த
ஆ
இது வந்து போகாத ஆஸ்பத்திரியும் இல்லை, போகாத கோயிலும் இல்லை.
ஆ
இந்த சுடலை வைரவன் கோயிலுக்கு வந்தால் அந்த காயம் மாறினது.
அது சரி. எத்தனை வருஷமா இருந்தது?
இது இப்போ வந்து 6 மாதம் வச்சு வீட்டிலே கிடந்த பட்டக்கிறங்காமல் ஒரு வருஷத்துக்கிட்ட காயம் வந்து ஆறல.
ஆ
6 மாதம் மட்டும் பட்டக்கரங்களை வீட்டோட கிடந்தானா.
ஆறு இல்லைண்ணே. என்ன நடந்தது இங்கே?
இங்கே வந்தோடனே மருந்து வச்சாங்க. 3 மருந்தோட ஆறுது காயம். அவ்வளோ நடந்தது.
எப்போ இருந்து 3 மருந்து வச்சாங்க ஆறு இதுண்ணே.
3 மருந்து வச்சாங்க, அதோட காயமா இருக்கு.
அப்போ எத்தனை நாள் இருக்கு 3 மருந்து வச்சு?
3 மருந்து வச்சேன்டா இன்றைக்கு ஒரு மருந்து, நாளைக்கு ஒரு மருந்து, அப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மருந்து வச்சது.
அப்படி போட்டு போட்டு வந்ததால இங்கே வந்து அது காய மாறிது.
காயமாத்தி போனதுதான்
அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கைண்ணே.
நம்பிக்கை. அதெல்லாம் நான் அந்த கோயில் ஆலயத்தில் நிற்கிறேன்.
அதான் நீங்கள் அந்த தொண்டுகளை செஞ்சு கொண்டிருக்கிறீர் அந்த நம்பிக்கையில.
ஆமாம் ஆமாம்.
மச்சான்.
ஓ இந்த பாத்தியில் தானே நான் சொல்லி கொடுத்தது இல்லை, அவங்களால சொல்லணும்.
அவங்களால
என்ன மிரிக்காங்க நிறைய பேர், நான் சொல்லலை, இது ஒரு உதாரணம்.
சொல்லலை உதாரணம். சரி மச்சான், ஆனா பேசுதுண்ணே பைரவர் பேசுறாரு.
பரவாயில்ல மச்சான், உறவுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்.
பெரிய பெரிய வருத்தங்கள் அங்கே எல்லாம் கொண்டு போனாலும் சரி வருது இல்லை, சரி வருது இல்லை. இந்த இடத்துல அவங்க கேள்விப்பட்டாங்கன்னா வருவாங்க. முறக்கொட்டஞ்சேனை தேவாபுரம் ஆதி சுடல வைரவர். ஆதின்னு சொன்னா சிவன் தானே மச்சான்?
ஓம் சிவன்.
சிவன் மச்சான்.
அதே மாதிரி நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா போய் இந்த காலில் இருந்து வெட்டி இந்த காலில் போட்டு தைக்க முடியுனாங்க. நான் போகல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. நான் திரும்பி பழைய ஓடி வந்தேன்.
ஆஹா, பழையபடி வந்து இல்லாடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா பட்டு தான்.
பழைய நான் வந்து நம்மளை ஒரு மருமகனாக இருந்தால் அந்த ஆலயத்தில் வந்து அவர் தொண்டு செஞ்சு இந்த நேமாய் ஒரு ஆள் அவர் வந்தோடனே நான் வந்து நின்றேன். வந்து அவர் மூலமாக வந்து எனக்கு வேலை பார்த்தாச்சு, குறி பார்த்து எனக்கு வேலை பார்த்தாங்க. அதோட இந்த காயம் பார்த்தேன்.
அது சரி, பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ.
இதுதான் நம்பிக்கை இருக்குண்ணே,
சரிதானே மச்சான்? இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு உதவியை செய்யக்குள்ள அவங்களுக்கு அந்த உதவி சரியா செஞ்சா ஒரு பிரச்சனையும் இல்லையா மச்சான்?
ஒரு பிரச்சனையும் இல்லை. பரவாயில்ல, நல்லா சந்தோஷமா சொல்றாரு. இல்லாட்டி காலை தரைச்சி எடுத்துப்பானே.
இல்ல என்னன்னு கேட்டா அவரு ஆஸ்பத்திரிக்கு போய் கிருமி என்று சொல்லித்தான்.
ஆஹா
கிருமி என்னன்னு துடையில இருந்து சதையை வெட்டி காலுக்கு போடுவோம், மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றுவோம்.
ஆ
இவர் நெஞ்சார் ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடியாக இவர் ஓடி வந்தார்.
ஓடி வந்து
ஓடி வந்து அவங்களோட வீட்டே கிடந்தவர் தான் கிடக்க. அப்போ எனக்கு விசலம் வந்து இவர் மருமகனால கொஞ்சம் வந்து பாருங்கண்டு.
ம்
அப்போ நான் போய் பார்த்து ஆளை கூட்டிட்டு வந்து குறி பார்த்து அதுக்கேற்ற வேலையை செஞ்சேன். 3 மருந்தோட சரி காயை தாத்தி விட்டேன். காயை தாத்தினோடனே அதோட அவர் நான் வந்து என்ன என்ன சொன்னாங்க, டாப்பகலா என்னோட ஐப்பாரு.
அப்படி இருப்பாருண்ணே. அவ்வளோ நம்பிக்கை அவர் சுகப்படுத்தி கொடுத்திக்கா மச்சான்.
ஓம்
அதால அவர் என்ன சொன்னாலும் செய்வார் தானே.
என்ன சொன்ன அவர் இந்த இப்போ வந்து 5 நாள் அவங்களோட வீட்டில இருந்து வெட்டக்கிரம்பி வந்து 5 நாள் என்னோட அங்கடக்காங்க.
அஞ்சு
இன்னொரு ஆளும் இவரும் இன்னொரு ஆளும் இருக்கு.
அது சரி,
நைட்ல கோயிலாம் படுக்கிற கோயிலாம் சாப்பிட்ற படுக்கிறான் படுத்தி
பரவாயில்ல, எல்லாம் சட்டப்படி. நம்ம இனி எத்தனை மணிக்கு? இப்போ 9:30க்கு தான் பூஜை.
9:30க்கு பூசை.
அப்போ நான் என்ன கிளம்பட்டுமா?
ம் சரி சரி.
ஆ சரியா.
இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு என்னன்னு சொன்னேன்னு சொன்னா, கோயிலுக்கு வாங்க, வந்து எங்களால் என்ன தர முடியுமோ அன்னதானங்களோ அதுக்குதோ கலந்து கொள்ளுங்க.
ம் கொடுப்போம்.
ஆனா உங்களால வேண்டது இந்த கோயிலுக்கு முடிஞ்சா உங்களுக்கு செய்ய விருப்பமா செய்யுங்க.
முடிஞ்சா சீமெந்து ஒரு பக்கெட்டோ இல்லை மண் ஒரு லோடோ இல்லை சக்குக்கல் ஒரு லோடோ நீங்கள் ஃபுல்லாக முடிக்கணும்ன்ற அவசியம் இல்லை மச்சான்.
ஓ
உங்களால் முடிஞ்ச மண் இறக்கலாம், கல் இறக்கலாம். ஏன்னா அவங்களே பிடிச்சி நம்மகிட்ட காசு வாங்கக்கூடாது மச்சான்.
ஆமா ஆமா, அவங்களால கொண்டு வந்து தரட்டும்.
அவங்களால முடிஞ்சா அவங்க செய்வாங்க. தரட்டும்.
ஆம் சீமெந்து தகரம்.
பக்கெட் இறக்குறேன்டா இறக்கட்டும். கல்ல
அடுத்த நண்டு கேட்டா அந்த பின்னுக்கு அடிக்கிற பொட்டு அடிக்கிறது கொட்டு கிடக்கு பின்னுக்கு தகரத்தால.
ஆ
அதை யாரு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
ஆறு செஞ்சாலும் பிரச்சனை.
ஓ ஒரு ஆள் ஒரு தகரம் 2 தகரம் பண்ணி தந்து சேர்த்து வச்சாலும் அடிச்சிடலாம்.
அப்படி சேர்த்து வச்சாலும் அடிச்சிடலாமே மச்சானே.
ஓ
அப்படி செய்வாங்க உறவுகள். வருவாங்க மச்சான். அந்த கதையை கேள்விப்பட்டு ஆதி சுடலை வயிறுட்டு வருவாங்க.
ஓ
வந்தோடனே அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட பிரச்சனையில தீர்த்து கட்டினேன்னு சொன்னா அவங்களோட மனசால அந்த வீடியோ பார்க்குறாக்கள் உதவி செஞ்சாலும் செய்வாங்க மச்சான்.
ஓ
சரியா?
சரி.
இன்னும் இந்த உறவுகள் இந்த மாதிரி யாரு தேவி ராஜன் அவங்களோட மகன்ட பிறந்த நாளுக்காக இந்த பெரிய ஒரு இடத்த பிடிச்சி கட்டி வந்திருக்காங்க.
அங்க டொய்லெட்டை கட்டி தந்தவங்க. அதெல்லாம் பெருமை.
அவங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கு.
ஆமாம்
இந்த நல்லா இது எவ்வளவு முடிஞ்சிக்கன்னு தெரியுமா மச்சான்?
சரியா மச்சான்.
2,45,000.
2,40,000
2,45,000 முடிஞ்சிருக்கு மச்சான். அவ்வளோ சரியா?
ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு.
கீழுக்கு மாவுலாம் டெப்பெல்லாம் வச்சிருக்கான். தண்ணி அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
சும்மா அழகா இருக்கு.
படியா நீட்டா
இப்போ பெரிய பெரிய கோயிலே இப்படி ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்கல.
கட்டி கொடுக்கல. ஆனா இதை படியா நீட்டா வைக்கணும் மச்சான். அப்புறம் போ போ டாய்லெட் போற ஆளுக்கு காசு எடுக்கிறத கொழம்புல கொட்டு வயல எடுக்கிற மாதிரி.
இல்லை மச்சான், இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. இப்போ உள்ளுக்கு அனுப்பி போட்டு வெடிச்சால் எதுன்னு கழுவிடும்.
கழுவி விடும்.
லிட்டல் போட்டு கழுவணும் மச்சான், இல்லாட்டி கிருமி.
அப்படி கழுவி விடும். கிருமி மற்றவருக்கு கிருமி வந்துடும்.
ம் ஆமாம்,
அதுக்கேற்ற மாதிரி இந்த சாமான்லாம் எடுத்து வைக்கணும்.
எடுத்து வச்சிருவோம் மச்சான்.
எடுத்து வைக்கலாம், பிரச்சனை இல்லை மச்சான். இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம வாரமா டைம் ஆயிடுது. ஓகேவா?
சரி மச்சான், சரி. வந்து செஞ்சதுக்கு இந்த வீடியோ எடுத்து நேரத்துறை வீடியோ போட்டதுக்கு இந்த பெருமான் அருளால நீ கோடாடி கோடி 100 வயசு மட்டும் நல்லா இருக்கணும் மச்சான்.
100 எங்கம்மா மச்சான் இருக்கிற இப்பவே இழுக்குது மூச்சு.
அப்படி இல்லை மச்சான், இழுக்கு இழுத்து போனதான் கிழவன் ரெண்டாலும் கிழங்கு மாதிரி வேலை செய்யும் மச்சான்.
அது ஓகே தான் மச்சான், பிரச்சனை இல்லை. நல்ல சந்தோஷமா பண்ண ஆகணும் மச்சான்.
ஓ
ஏன்டா இது ஒரு சந்தோஷமானதுதான்.
அடுத்து என்னன்னு கேட்டா இந்த வீடியோ பாக்குறார்கள் நல்லா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அந்த யூடியூப்ல கொஞ்சம்
யூடியூப்லயும் கொஞ்சம் அப்படி பெல் பட்டனை கொஞ்சம் அமர்த்தி விடுங்க.
அமர்த்தி விட்டா அப்புறம் மச்சான் அதுல வாரத்தை பார்த்து தட்டி விடுவாரா.
ஆ ஆ
சரி மச்சான், ஷேர் பண்ணுங்க. கோயில காட்டல என்ன மச்சான், காட்டலாமா? இருட்டா இருக்கு, முன்னு காட்டுவோம்.
முன்னு காட்டும்.
வாங்க மச்சான், மக்களை பாக்குறதுக்கு விலங்கு இல்ல. இங்க வந்திருக்காங்க பூஜை சடங்குக்கு பாத்தீங்களா மச்சான்? அண்ணா வேலை நடக்குது. சட்டி வானையில என்ன நெருப்பெழும்புது. இது என்ன சமையல் கொடுக்கல பைரவருக்கு? பாத்தியா மச்சான், வேலை நடக்குது. அங்கால என்ன ரொட்டி மாவுரட்டுறாங்களாம். இஞ்சால நம்மட உறவுகள் இருக்காங்க மச்சான். பரவாயில்ல, இன்னும் சொன்னாங்க ஆக்கள் வருவாங்க என்ன மச்சான்?
ஆமாம் ஆமாம். இப்போ என்ன ஸ்பீக்கர் போடலையே மச்சான், ஸ்பீக்கர் போடலையே. இப்போ சாவுடு தானே, சாவுட்டால தான் இப்போ ஆக்கள் கொஞ்சம் குறைவு.
சாப்பிடுனே குறைவா இருக்கு, பிரச்சனை இல்லை மச்சான்.
ஆ
அன்றைக்கு சாப்பிடு என்னடா மச்சான், அன்றைக்கு வீக்க போடுறதுக்கு இந்த ஊர்ல வந்து தேவை இல்லையா ஆள் முறக்கடாஞ்சனையில அது சாப்பிடால பீக்கர் போடல மச்சான்.
ஆ ஆ இல்லை இல்லை, முருகடாஞ்சனி. ஆ
9:30 போல பூஜை தொடங்குவாங்களாம்.
ஆ ஆ
இப்போ வந்து ஒரு 8:30 ஆகுது. நம்ம அது வரைக்கும் இருக்கலாம் மச்சான். நம்மளோட ஊருக்கும் போகணும்.
ஆ போகணும்.
நம்ம அந்த ஆதி சுடலை வைரவருக்கும் ஒரு வாழ்த்து ஒன்று சொல்றோம் மச்சான். நம்மளும் இருக்கணும்ன்ற ஒரு ஆசை.
ஆ
இப்போ நம்ம வீடியோ இன்றைக்கு போடணும் மச்சான். அவங்களோட பிறந்த நாள் இன்றைக்கு தானே போட்டுடுவோம்.
ஆமாம், முண்டைக்கு போட்டுவிடுவோம். ஆ ஆ
டக்குன்னு வெட்டணுமா போடணுமா என்ன செய்யறேன்னு தெரியல. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். பாருங்க வரட்டுமா மச்சான்?
ஆ என்னன்னு கேட்டா இது வந்து முறக்கொட்டாஞ்சேனை வந்து முறக்கொட்டாஞ்சேனை பத்தினியம்மன் கோயில் வீதி என்று இருக்கு தேவாபுரத்துக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், தேவாபுரத்துல
சரியா? அந்த தேவாபுரம் பத்தினியம்மன் கோயில் வீதி அந்த அவடத்தை வந்து கேட்டாலே சொல்லுவாங்க உங்களுக்கு.
சொல்லுவாங்க ஆதி சுடலை வைரவர்.
ஓ
மெயின்ல இருந்து கேட்டாலும் சொல்லுவாங்க மச்சான்.
சொல்லுவாங்க.
ஓ உள்ரோடு சொல்றோம்.
அதுக்கு நம்ம என்னது உள் ரோடு சொல்றோம். அவடத்திலிருந்து சுடல வைரவர் கோயில் அங்க மச்சாண்டு கேட்டா வருவாங்க. அந்த இடத்த காட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஓ இருக்கு.
இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் பார்த்தாங்க, இடமெல்லாம் தெரிஞ்சு போயுது.
ஆமாம் ஆமாம் ஆ இப்போ என்னன்னு கேட்டா நீங்க வந்து சந்தோஷமா வந்து பெருமாண்ட அருளை பெறுங்க, சந்தோஷமா வீடு செல்லுங்க.
சரியா? வீடு சொல்லணும், பிரச்சனை இல்லை. இந்த இடத்துக்கு நீங்க வாங்க. முறக்கொட்டாஞ்சேனை தேவாபுரம் என்ன ரோட்டு, அந்த இடத்துல இருந்து வந்து இரண்டா ஆதிசுடல வைரவர் அந்த இடத்துல இருக்கு மச்சான்.
பத்தினியம்மன் கோயில் வீதி
பூரணைக்கும் ஆண்டுக்கும் வெள்ளிக்கும் இருத்த பூஜைக்கும் செய்வாங்களாம்.
இருத்த பூஜை.
உங்களோட பிரச்சனையில சொன்னீங்கன்னு சொன்னா அதை தீர்த்து காட்டுவாங்களாம். அது உங்களுக்கு ஓகே ஆயிட்டுன்னு சொன்னா உங்களால என்ன முடியுமோ அதை செய்யலாம். அந்த வைரவர் மடத்துல வைக்கிறதுக்கு சாமான் வைக்கிறதுக்கு மடம் இல்லை மச்சான், ஓலை பந்தல்ல கட்டி வச்சுக்காங்க. அதுல தேவையானதுக்கு நீங்க செய்யலாம். கல்லோ மண்ணோ சீமெந்தோ உங்களால முடிஞ்ச உதவி செய்ய வாரன்.
ஆ
சரியா? வரட்டுமா?
ம் சரி மச்சான், சரி.